நாடாளுமன்ற தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிட்டிருந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் டிடிவி தினகரன் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டார். கூட்டத்தில் அவர் பேசிய காட்சிகள் உங்கள் பார்வை.
சேர்ந்து நல்ல முடிவு எடுக்கலைன்னா, இந்த சுயநலவாதி பழனிசாமிக்கு ஒரு முடிவு கட்டலைன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியை அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார். எனக்கே வருத்தமா இருந்துச்சு. ரெட்டை இலை நான் அந்த சின்னத்துல போட்டியிட்டு இங்க எம்பியா இருந்தவன். ஆர்கே நகர்ல அம்மாவுடைய தொகுதியில அந்த ரெட்டை இலையை நாம் தோற்கடிக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டது. இன்றைக்கும் இங்கேயும் அவர்களை டெபாசிட் இழக்க செய்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைகிற காலம் வரும். அது இருபத்தி ஆறுக்கு முன்னடியா இருபத்தி ஆறுக்கு பின்னடியா நமக்கு தெரியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.